உபைதுல்லா அப்படிங்கிறவங்க திருச்சியிலிருந்து கேட்குறாங்க, விபத்தில் வரும் இன்சூரன்ஸ் பணத்தை என்ன செய்வது, நம் சுய தேவைக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக பயன்படுத்தலாம். இதை நம்ம வட்டியோட மற்ற இன்சூரன்ஸோட இதை கம்பேர் பண்ண முடியாது. லைஃப் இன்சூரன்ஸ் அது மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல, அது வட்டியை மையமாக கொண்ட திட்டங்கள். இந்த மாதிரி விபத்து காப்பீடு அப்படிங்கிறது, மருத்துவ காப்பீடு, விபத்து காப்பீடுலாம் அந்த வகையை சார்ந்ததில்லை. விபத்து ஏற்பட்டால், நோய்வாய்ப்பட்டால் அப்போ அதிலிருந்து சில லாபங்கள் நமக்கு கிடைக்கும். அது அது ஏற்படவில்லை என்று சொன்னால் அதனுடைய லாபங்கள் மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேரும். யாருக்கு ஏற்படுகிறதோ அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். இதுதான் அந்த சிஸ்டம். மற்ற பொதுவான காப்பீடு என்பது நாம் ஒரு 10 வருஷம் கட்டினா நம்ம 10 லட்ச ரூபா கட்டியிருப்போம், நமக்கு வந்து அது 25 லட்சமா அந்த கால தவணை முடிஞ்சதுக்கு பிறகு மீண்டும் கிடைக்கும், அப்படியெல்லாம் அதில் ஒரு கால்குலேஷன் இருக்கும். இதில் அப்படியான கால்குலேஷன் இல்லை, கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வருஷா வருஷம் நீங்கள் அந்த இன்சூரன்ஸை போட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த வருஷம் உங்களுக்கு விபத்து ஏற்பட்டால் உங்களுக்கு ஏற்பட்டால் வேறு யாருக்காவது விபத்து ஏற்பட்டுச்சுன்னா இந்த இன்சூரன்ஸுடைய தொகை அவங்களுக்கு போய் சேர்ந்துடும், அவங்க பயன்படுத்திக்குவாங்க. நான் போன வருஷம் இவ்வளோ கட்டினேன், அதனால இந்த வருஷம் கொடுங்கன்னு அடுத்த வருஷம் நீங்கள் கேட்க முடியாது. அவங்க நீங்கள் கட்டினது முடிஞ்சு போச்சு, வேற ஆளுக்கு கொடுக்கப்பட்டு அது காலாவதியாகி முடிஞ்சிருச்சு. இப்போ புதுசாக அடுத்த வருஷம் நீங்கள் கட்டணும், அடுத்த வருஷம் ஏதாவது ஏற்பட்டால் உங்களுக்கு கிடைக்கும், அதுவும் இல்லாட்டி இல்லை. ஒருவேளை விபத்தே ஏற்படவே இல்லைன்னு சொல்லி சொன்னால் அந்த இன்சூரன்ஸுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காம போயிடும். அப்போ மருத்துவ காப்பீடு, விபத்து காப்பீடு எல்லாம் இந்த சிஸ்டம். இது வந்து போட்டு ரிட்டர்ன் எடுக்கிறதுங்கிறது இல்லை. அந்த மாதிரியான விபத்து ஏற்பட்டால் மட்டும் ஏற்படுகிறவர்களுக்கு கிடைக்கும், ஏற்படாதவர்கள் அதை விட்டு கொடுத்து ஏற்பட்டவர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளட்டும், விபத்துக்கு ஆளானவங்க பயன்படுத்தி கொள்ளட்டும் என்கிற வகையிலான சிஸ்டம் தான். அதனால அது அவசியம், அதுல ஒன்றும் மார்க்கத்துல முரண் இல்லை. ரெண்டாவது அவசியமான நிர்பந்தம்னு கூட, அதுல வேற சந்தேகம் இருந்தாலும் கூட அதை நீங்க தவிர்த்துட்டு வாழ முடியாது. விபத்து காப்பீடு இல்லாம நீங்க இருக்க முடியுமானா ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க ஃபைனை கட்டணும், கேள்வி கேட்பாங்க, இல்லாட்டி நீங்க வாகனம் ஓட்டுறதே சிரமங்கிற ஒரு கட்டாயத்தின் பேர்ல உள்ள சட்டமாக அது இருக்கிற காரணத்தினால தவிர்க்க முடியாது என்கிற கோணத்திலையும் நாம் விபத்து காப்பீடு எடுக்க வேண்டிய நிர்பந்தத்துல தான் இருக்கிறோம். அது ஒன்றும் மார்க் அடிப்படையில் குற்றமானது இல்லை.